வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Garmin GPS map 64 STல எப்படி ஒரு மார்க் அடிக்கிறது, அந்த மார்க்கை எப்படி எடிட் பண்ணுறது, ஒருத்தவங்கள்ட்டேருந்து வாங்கி அதை எப்படி அந்த இடத்துக்கு தூக்கி வைக்கிறது, இல்லை எல்லா மார்க்கையும் எப்படி டெலிட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் மேப் 64ல் தனியாகவே ஒரு மார்க்குக்கு பட்டன் கொடுத்துட்டாங்க. சில இதில் என்ட்ரை கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும், இங்கே மார்க்குன்னுமே இருக்குது. இப்போ நம்ம ஒரு மார்க் அடிப்போம். ஸோ இப்போ நான் மார்க் அடித்தேன்னா எனக்கு மார்க் வந்து 21 சேவ் ஆயிடுது. அதாவது இது டன்னுன்னு கேட்கு. இப்போ நான் டன் கொடுக்காம வெளியில் வந்தேன்னா இப்போ பாருங்களேன் 21 சேவ் ஆயிருக்காது. மறுபடியும் கிளிக் பண்ணும்போது 21 தான் கேட்கும். மறுபடியுமே நான் வெளியில் வந்துடுறேன். ஸோ என்னென்னா நம்ம ஒரு மார்க் அடித்தோம்னா அதை சேவ் பண்ணணும். மார்க் அடிச்சுட்டு இந்த டன்னில் அடிச்சு என்று கொடுத்தேன்னா தான் அந்த மார்க் சேவ் ஆகும். இப்போ 21 வந்து சேவ் ஆகிருக்கும். அதை எப்படி எடுக்கிறதுனா இந்த ஃபைண்ட் இருக்குதுங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரீசெண்ட் ஃபைண்டுன்னு இருக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து மொத்தமாக எல்லா மார்க்கும் வரணும், அங்கே போய் நான் எடுத்துக்கிறேன்னா இந்த வேப்பாயிண்டில் கிளிக் பண்ணால் உங்களுக்கு 21வது மார்க் இங்கே வந்துடும். தெரியுதுங்களா? 21 4 பீட்டில் கிடக்கு, 7:31க்கு அடிச்சிருக்கோம். இதை வச்சு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மார்க் வந்து காம்பஸில் விழுந்துடும். இப்போ பாருங்களேன், காம்பஸில் பார்த்தோம்னா அந்த மார்க் வந்து உங்களுக்கு காட்டிடும். இந்த காம்பஸில் வச்சு என்ட்ரு பண்ணும்போது நம்ம எந்த இடத்துல கிடக்கோம், எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம் எல்லாமே இங்கே வந்து காட்டிடும். எனக்கு இப்போ நான் மார்க் அடிக்கும் போதே மார்க்கை வந்து மாற்றணும். அதாவது இப்போ நான் ஒரு மார்க் அடிக்கேன், ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து ஒரு மார்க் வாங்குகிறேன், அந்த இடத்துக்கு தூக்கி வைக்கணும்னா இந்த லொக்கேஷனில் வச்சு என்ட்ரு கொடுத்தா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணில் இருக்குது. இப்போ எண்ணுக்கு பதிலாக இப்போ இங்கே 16ன்னு இருக்கிற பதிலாக 26ன்னு மாற்றணும்னா இங்கே சைடுக்கு நீங்கள் கொண்டு வரணும். பாருங்கள், இப்போ நான் சைடுக்கு வச்சு என்ட்ரு கொடுக்க கொடுக்க சைடுக்கு வரும். இப்போ 2ல் வைக்கணும், 1க்கு பதிலாக 2ன்னு வைக்கணும். அப்போ நான் என்ன பண்ணணும்னா மறுபடியும் 2க்கு போகணும். பாருங்கள், இந்த 2ல் வச்சு என்ட்ரு கொடுத்தா 26. அது மாதிரி கீழே 14க்கு பதிலாக 28ன்னு வைக்கணும்னா அது மாதிரியே சைடு இப்படி கிளிக் பண்ணிட்டே வர்றேன். பார்த்தீங்களா, இந்த கீழே 14க்கு பதிலாக 28 வைக்கணும்னா மறுபடியும் நான் 2க்கு போகணும். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்ன இருக்கோ அது மாதிரி நீங்கள் எல்லா இடமுமே இங்கே 09க்கு பதிலாக 07 இருந்தால் மாற்றணும், இங்கே 425க்கு பதிலாக 650 இருந்தால் 650 மாற்றணும். எல்லாம் மாற்றிட்டு கீழே வந்து இந்த டன்னில் வச்சு என்ட்ரு கொடுத்தா இந்த மார்க்கு உங்கள் ஃப்ரெண்டு எங்கே அடித்தாரோ அங்கே இங்கே வந்து மார்க் வந்து மாறிடும். எல்லாம் முடிச்சுட்டு கீழே வந்து டன் கொடுத்துடணும். தெரியுதுங்களா? இந்த டன் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மார்க் வந்து கரெக்டாக 22. இப்போ நம்ம இங்கே அடித்தோம், ஆனால் எங்கே நம்ம தூக்கி வச்சோமோ அங்கே போய் சேவ் ஆயிரும். அந்த மார்க்கை நீங்கள் மறுபடி எடுக்கிறதுக்கு ஃபைண்டில் போயிட்டு வே பாயிண்ட்டை கிளிக் பண்ணி என்ட்ரு கொடுத்து மறுபடியுமே நீங்கள் அந்த 22வது மார்க்கை நீங்கள் போட்டிங்கன்னா 22 வந்து அந்த இடத்துக்கு வந்துடும். தெரியுதுங்களா? ஸோ எவ்வளோ நாட்டிக்கல், 17 நாட்டிக்கல் மீட்டரில் கிடக்கு. நம்ம பதிஞ்சது வெறும் இங்கே பீட்டு கணக்கில் காட்டணும், ஆனால் 17 நாட்டிக்கல் மீட்டரில் காட்டுது. என்ன ரீசன்னா நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம் பொசிஷன் நம்பர் எல்லாத்தையுமே. மறுபடியும் இப்படி வெளியில் வந்துட்டு நீங்கள் காம்பஸில் பார்த்தீங்கன்னா அந்த மார்க் வந்து காம்பஸில் வந்து உங்களுக்கு காட்டிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு மார்க் ஒருத்தவங்கள்ட்ட இருந்து வாங்கி ஏற்றிக்கிறலாம். இப்போது நம்ம அடித்த மார்க்கையெல்லாம் அழிக்கிறது எப்படின்னா அதே மாதிரியே நீங்கள் வேப்பாயிண்ட்ஸுக்குள்ளே போங்க. வேப்பாயிண்ட்ஸில் போனால் உங்களுக்கு எல்லா வேப்பாயிண்ட்டுமே வரும். தெரியுதுங்களா? இதில் வச்சு மெனு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டெலீட் ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த டெலீட் ஆலில் வச்சு என்ட்ரு கொடுத்துட்டா உங்களுக்கு இருக்கிற மார்க் எல்லாமே டெலீட் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் மார்க்குகளை வந்து டெலீட் பண்ணிக்கிறலாம்.
ஓகேங்களா? ஸோ இப்போ எப்படி ஒரு மார்க் அடிக்கணும், எப்படி அந்த மார்க்கை எடுத்து காம்பஸில் போடணும், எப்படி அந்த மார்க்கை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் டெலிட் ஆளுமே நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு மார்க்கையுமே எடுத்து எடுத்து தேவையில்லாத மார்க்குகளை வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு தூக்கி வைக்கிறதுனாலும் தூக்கி வைக்கலாம், இல்லை அழிக்கணும்னாலும் அழிச்சுக்கிறலாம். ஸோ இந்த மாதிரி தான் 64 எஸ்டியில் வந்து இந்த மாதிரி தான் 64 எஸ்டியில் ஒரு வே பாயிண்ட் அடித்து நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறது, அதை வந்து அழிக்கிறது, எடிட் பண்ணுறது எல்லாமே நீங்கள் கற்றுருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிஷர்மேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.